Hi guys, welcome to sino stories. இன்னைக்கான நிகழ்வு மதுரைக்கு அருகாமையில ஒரு சின்ன அழகான கிராமம். அந்த கிராமத்துல ரெண்டு நண்பர்களுக்கு நடந்த அமானுஷத்தை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நவீன காலத்துல, அதுவும் பரபரப்பா எல்லாரும் ஓடிட்டு இருக்கு இந்த காலத்துல, ஆன்மாக்கள் இருக்கா, பேய் இருக்கா இல்லையா அப்படின்ற கேள்விகள் நிறைய பேத்துக்கு இருக்கும் நம்மள. ஆனா நிறைய பேத்துக்கு இந்த கேள்விகள் இருக்காது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆன்மாக்களை பார்த்தவங்களா கூட இருக்கலாம், அல்லது அந்த ஆன்மாவினால அஃபெக்ட் ஆனவங்களா கூட இருக்கலாம். அதே மாதிரிதான் இந்த ரெண்டு நண்பர்களுக்கும் நடந்திருக்குங்க. அவங்களும் ஃபர்ஸ்ட்ல ஆன்மாக்கள் இருக்கா இல்லையா அப்படின்றதெல்லாம் டவுட்டா தான் இருந்திருக்காங்க. ஆனா அந்த ஆன்மாவை பார்த்ததுக்கு அப்புறமா தான் இவங்க நம்பவும் ஆரம்பிச்சிருக்காங்க, பேய் இருக்கிறது உண்மை அப்படின்றது. அர்ஜுனோட கிராமத்துக்கு அருகாமையில ஒரு சின்னதா டவுன் மாதிரியான இடம் இருந்திருக்கு. அந்த இடமும் இவங்களோட கிராமத்துல இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போகணுமாங்க. டெய்லி இந்த அர்ஜுனும் அவங்களோட ஃப்ரெண்டு விக்ரம் ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, சைக்கிள்ல தான் போயிட்டு இருந்திருக்காங்கங்க. அங்க சைக்கிளை எடுத்துட்டு போயிட்டு அந்த டவுன் மாதிரியான இடத்துக்கு பக்கத்துல இவங்களோட சொந்தக்காரங்க வீடு இருக்கான். அந்த வீட்டுல வந்து சைக்கிளை போட்டுட்டு அடுத்தது இவங்க வந்து அந்த காலேஜ் பஸ்ல ஏறி போயிருவாங்களாம். திரும்ப ரிட்டர்ன் காலேஜ் விட்டு வந்து சைக்கிள் எடுத்துக்கிட்டு இவங்க வீட்டுக்கு போவாங்களாம். இப்படியே இவங்க மூணு மாசம் கடந்திருக்காங்க. அந்த மூணு மாசத்துல இவங்களோட உடல் நிலை பார்த்தீங்கன்னா ரொம்பவே டயர்டாக ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த காலேஜ் போயிட்டு வரதே ஓரளவுக்கு டயர்டா இருக்கும் அந்த பஸ்ல வர்றது. அடுத்தது ரிட்டர்ன் சைக்கிளை மிதிச்சு வீட்டுக்கு போகணும் இல்லையா, அதனால இவங்க ஒரே யோசனையா இருந்திருக்காங்க. அப்படியே டயர்ட்னஸோட மெதுவா சைக்கிள் ஓட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. போகும்போதே இவங்க ரெண்டு பேத்துக்குமே ஒரு கேள்வி, நம்ம ஏன் இப்படி சைக்கிள்ல போயிட்டு இருக்கணும், யாரோ ஒரு வீட்டுல பைக் வாங்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த பைக்ல நம்ம போயிட்டு வரலாம்ல அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்றாங்க. இப்படி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது விக்ரம் என்ன சொல்றாருன்னா, சரி ஓகேடா நானும் வீட்டுல கேட்டு பாக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இந்த பக்கம் இவர் அர்ஜுனும் சரி ஓகே எங்க வீட்லயும் கேட்டு பாக்குறேன், முடிஞ்சா யாராவது ஒருத்தருக்கு பைக் கிடைச்சா கூட ரெண்டு பேரும் காலேஜுக்கு போயிட்டு வந்துடலாம்டா அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு அடுத்த நாள் காலையில என்ன பண்றாங்கன்னா இவங்களோட வீட்டுல பேசியிருக்காங்க. பேசுனதுமே இந்த அர்ஜுனோட வீட்டுல பைக் கிடைக்கலங்க. ஆனா விக்ரமோட வீட்டுல பைக் கிடைச்சிருச்சு. சரி ஓகே யாருக்கோ ஒருத்தர் கிடைச்சிச்சு அப்படின்னு சந்தோஷத்தோட அடுத்த நாள்ல இருந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த பைக்கிலேயே தான் காலேஜுக்கு போறாங்க. காலேஜுக்கு ஃபுல்லா போகலைங்க, அந்த டவுன் மாதிரியான இடம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த இடம் வரைக்கும் பைக்ல போறாங்க. அங்க போயிட்டு அவங்களோட சொந்தக்காரங்களோட வீட்டுல பைக்கை நிறுத்திட்டு அடுத்தது காலேஜ் போயிட்டு மறுபடியும் வராங்க. வந்துட்டு பைக் எடுத்துட்டு போறாங்க. இப்படியே இவங்க வழக்கமாக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இவங்களோட காலேஜ்ல ஏதோ ப்ரோக்ராம் ஒண்ணு நடந்திருக்கு. அந்த ப்ரோக்ராம் காரணமாக இவங்க வந்து லேட்டா தான் வந்திருக்காங்க. காலேஜ் பஸ் அந்த டவுன் மாதிரியான இடம் வரைக்கும் தான் வரும். அடுத்தது இவங்க அந்த பைக்ல தான் போகணும். அங்க டவுன் மாதிரியான இடத்துக்கு வந்தாச்சு. வந்துட்டு இவங்களோட பைக்கும் எடுத்துக்கிட்டு இவங்க நேரா இவங்களோட கிராமத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க போயிட்டு இருக்கும் போதேங்க நல்லா இவங்களோட பைக் மட்டும்தான் போயிட்டு இருக்கு. ஃபுல்லா இருட்டான ஒரு டார்க்கான ஒரு இடம். அந்த இடம் வந்தா ரெண்டு பக்கமும் பாத்தீங்கன்னா வெட்ட வெளியதான் இருக்கு. அதிகமான மரங்கள் எதுவுமே கிடையாது. வயல்வெளிகள் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி தான் இருக்கு. நேரா இவங்க பைக் போயிட்டு இருக்கும்போது இவங்களோட ஹெட்லைட் வெளிச்சம் படுற அந்த தூரத்துலயேங்க யாரோ ஒரு பொண்ணு நடந்து போற மாதிரி தெரிஞ்சிருக்கு.
பொண்ணுன்னா ரொம்ப வயசு பொண்ணு கிடையாதுங்க, எப்படியும் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு இருக்குமாங்க. அந்த ஏஜ் உள்ள ஒரு பொண்ணு நடந்து போற மாதிரி இருக்கு. என்னடா இது இந்நேரத்துல ஒரு பொண்ணு தனியா நடந்து போறாங்களே அப்படின்னா ரெண்டு பேருமே கேக்குறாங்க. கேட்டுக்கிட்டே சரி ஓகேடா, யாரா இருந்தா நமக்கு என்ன, அவங்க எங்கேயோ போட்டும், நம்ம நம்மளோட வழியை பார்த்துட்டு போலாம் அப்படின்ற மாதிரி விக்ரம் சொல்லியிருக்காருங்க. ஆனா அர்ஜுன் என்ன சொல்றாருன்னா, டேய் நம்ம ஊருக்கு போறவங்களா கூட இருக்கலாம்லடா, பஸ் மிஸ் பண்ணிட்டு கூட நடந்து போகலாம்ல, நீ நிறுத்துடா நான் கேக்குறேன்டா அப்படின்னு இந்த விக்ரம் சொல்லியிருக்க அர்ஜுன் சொல்லியிருக்காருங்க விக்ரம் கிட்ட. ஆனா விக்ரம் என்ன சொல்றாருன்னா, வேணாண்டா நம்ம மட்டும் போலாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. டேய் நான் பாத்துக்கிறேன்டா அப்படின்னு அந்த அந்த பொண்ணு நடந்து போனாங்க பாத்தீங்களா, அந்த இடம் வந்ததுமே கொஞ்சம் பைக்கை ஸ்லோ பண்ணியிருக்காங்க. ஸ்லோ பண்ணிட்டு அந்த அர்ஜுன் தான் பேச்சு கொடுத்துருக்காங்க. ஏக்கா எங்கக்கா போகணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காருங்க. அந்த பொண்ணு வந்து எதுவுமே பேசலையே, அப்படியே இவங்களோட பைக்கை பார்த்துட்டு நின்றுச்சாங்க. அடுத்தது ஏக்கா எங்கக்கா போகணும், எங்க ஊர் பக்கம் போறீங்களா, எங்க போறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காருங்க. அப்போ அந்த பொண்ணும் ஆமா அப்படின்ற ஒரு வார்த்தை மட்டும்தான் சொல்லியிருக்கு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அர்ஜுன் என்ன பண்றாருன்னா விக்ரம் பக்கம் நகர்ந்து உட்காந்துருக்காரு. பின்னாடி பைக்ல நீங்க உட்காந்துக்கக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு அந்த பொண்ணும் ஏறி உட்காந்துச்சாங்க. உட்கார்ந்த பொண்ணு அர்ஜுனையும் பிடிக்கலையா, எங்கேயுமே பிடிக்கலையா, அப்படியே உட்காந்துட்டே இருந்திருக்கு. சரி ஓகே போலாண்டா அப்படின்ட்டு பைக்கையும் மூவ் பண்ணி போயிட்டே இருந்திருக்காங்க. நல்லாவே போயிட்டே இருக்கும்போது இங்க அர்ஜுனுக்கு மட்டும் ஒரு வித்தியாசமான ஃபீல் வந்திருக்குங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த அர்ஜுனோட முதுகுல அப்படியே கை வச்சு பிராண்டனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்திருக்குங்க. உடம்பெல்லாம் அப்படியே எரியிற மாதிரியும் ஃபீல் ஆயிருக்கு. அடுத்தது இந்த பொண்ணு அந்த பேண்ட் பாக்கெட் இருக்கு பாத்தீங்களா, அந்த பக்கம் கையை விடுற மாதிரியான அந்த ஃபீலும் வந்திருக்குங்க. இந்த ஃபீல் வந்ததுமே அர்ஜுன் என்ன பண்ணிருக்காருன்னா கையை வந்து டக்குன்னு தட்டி விடுற மாதிரி அந்த பாக்கெட்டுக்குள்ள விட்ட கையை வந்து தட்டி விடுற மாதிரி தட்டி விட்டுருக்காருங்க. தட்டி விட்டதுமே பார்த்தா இங்க பின்னாடி அந்த பொண்ணு உட்காந்துருந்துச்சு பாத்தீங்களா, அந்த பொண்ணு வந்து என்னக்கா பண்றீங்க அப்படின்னு அர்ஜுன் கேட்டிருக்காருங்க. கேட்டுக்கிட்டே மெதுவா திரும்பி பார்த்திருக்காரு. திரும்பி பார்க்கும்போது இவர் பைக்ல ஏத்தும் போது இருந்த அந்த மாதிரி நார்மலான ஃபேஸ் கிடையாதாங்க, நார்மலான ஒரு உருவம் மாதிரியும் தெரியலையா. ஆனா ஒரு பயங்கரமான ஒரு பேய் மாதிரி இருந்திருக்குங்க. அப்படியே அந்த உருவத்தையும் அந்த முகத்தையும் பார்க்கவே முடியாத அளவுக்கு ரொம்ப கொடூரமா இருந்திருக்கு. இப்படி பார்த்ததுமே அர்ஜுன் என்ன பண்ணிருக்காருன்னா அப்படி டக்குன்னு விக்ரம் முன்னாடி உட்கார்ந்திருந்தாலே அவரோட இடுப்பை கட்டி பிடிச்சிட்டாராங்க. கட்டி பிடிச்சதுமே என்னடா அப்படின்னு கேட்டிருக்காருங்க. அந்த அளவுக்கு டைட்டா பிடிச்சிருக்காரு விக்ரம். அப்போ டேய் டேய் சீக்கிரமா வண்டி நிறுத்துடா வண்டி நிறுத்துடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னடா அர்ஜுனு என்ன ஆச்சு, நம்ம போலாண்டா, நேரம் ஆகுதுடா, எனக்கு ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்குடா அப்படின்னு சொல்றாங்க. டேய் ஒரு நிமிஷம் வண்டி நிறுத்துடா, இல்லைன்னா அந்த பேய் நம்மளை ஏதாவது பண்ணிரும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. என்னடா சொல்ற பேயா அப்படின்னு பதறிக்கிட்டே அவரும் பிரேக்கப் போட்டிருக்காருங்க. பிரேக்கப் போட்டுட்டு அர்ஜுன் வந்து அப்படியே அடிச்சுக்கோ பிடிச்சுக்கோன்னு வேகமா அந்த இடத்துல இருந்து இறங்கியிருக்காருங்க. ஆனா பின்னாடி அதே உருவம் அப்படியே அமைதியா உட்கார்ந்துட்டே தான் இருந்திருக்கு. அந்த உருவமானது இறங்கவே இல்லைங்க. அப்போ விக்ரம் கேக்குறாருங்க, எங்கடா பேய் எங்கடா பேய் அப்படின்னு கேக்குறாங்க.
டேய் அந்த வண்டி மேல உட்கார்ந்துட்டு இருக்கிறதே பேய் தாண்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதும் அப்படியே ஆடி போயிட்டாருங்க. அந்த பைக்கு அப்படியே ஸ்டாண்டு கூட பண்ணுவாங்க, டக்குன்னு அப்படியே கீழே பொத்துன்னு விட்டுட்டு இவர் மட்டும் குதிச்சிருக்காருங்க விக்ரம் மட்டும். அடுத்தது அர்ஜுன் கிட்ட, டேய் எப்படிடா அது பேய்ன்னு சொல்ற, அத ஒரு அக்காடா அப்படின்னு சொல்றாங்க. டேய் நம்ம பைக்ல ஏறும்போது அது அக்காவா தான் இருந்துச்சு, அதுக்கப்புறம் தாண்டா அது பேயா மாறுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயத்தோட நடுங்கிட்டே சொல்லியிருக்காங்க. சொன்னதுமே ரெண்டு பேத்துக்குமே வெல வெளுத்து போச்சாங்க. அப்படியே ஃபுல்லா உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் எல்லாம் சிலுத்த மாதிரி பயந்துருக்காங்க. அடுத்தது அந்த இடத்துல ஃபுல்லா இருட்டா இருக்கு இல்லையா, இப்போ பைக்கையும் கீழே போட்டாங்க. பைக்கை மெதுவா இப்படி எடுக்கலாம் அப்படின்னாலும் அந்த இடத்துல வெளிச்சம் வேணும். அப்போ இவங்க ரெண்டு பேருமே அடுத்து ஏதாவது ஒரு வாகனம் வருமா வருமான்னு வெயிட் பண்ணிருக்காங்க. அந்த பைக்லயே அந்த ஆன்மா இருக்கா இல்லையான்றதும் இவங்களுக்கு ஒரு டவுட்டா தான் இருந்திருக்கு. அடுத்தது கொஞ்ச நேரம் வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்காங்க. அந்த பைக்கிட்டே இல்லைங்க. அப்படியே அந்த பைக்கை விட்டு எப்படியும் ஒரு பத்தடி தாண்டி தான் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு இவங்களோட அதிர்ஷ்டவசமோ என்னமோ தெரியலங்க, ஒரு பைக் ஒண்ணு வந்திருக்கு. அந்த பைக்கோட ஹெட்லைட் வெளிச்சத்துல இவங்க பார்த்திருக்காங்க. அந்த இடத்துல பைக் மட்டும்தான் இருந்திருக்கு. சரி ஓகே, அந்த ஆன்மா இல்ல போல, பைக் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு இங்க முன்னாடி வராங்க பாத்தீங்களா, அந்த பைக்காரங்கிட்ட லிஃப்ட் கேட்டிருக்காங்க. கொஞ்ச நேரம் வரைக்கும் நான் ரொம்ப இருட்டா இருக்கு, பைக்கு கீழே விழுந்துச்சு, நாங்க ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபரை நிறுத்திருக்காங்க. சரி ஓகேப்பா அப்படின்னு அவரும் நின்று அந்த ஹெட்லைட் வெளிச்சம் கொடுத்துட்டே இருந்திருக்காருங்க. இவங்களும் எடுத்து பைக்லாம் ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாங்க. பைக்கு ஸ்டார்ட்டே ஆகல. அந்த நபரும் எவ்வளவு நேரம் நிப்பார் சொல்லுங்க பார்க்கலாம். அவரும் ஏதோ அவசரமான வேலையா தானே வந்திருப்பாரு. அடுத்தது எப்பா தம்பி நீங்க வந்து பைக் ஸ்டார்ட் பண்ற மாதிரி தெரியல, நான் கிளம்புறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபரும் கிளம்பிட்டாராங்க. இப்போ இங்க அர்ஜுனும் விக்ரமும் ரெண்டு பேரும் மட்டும்தான் பைக்கை தள்ளிக்கிட்டே போக வேண்டிய சூழ்நிலை. அப்போ இவங்களோட நல்ல நேரம் என்னமோ அரை நிலா வெளிச்சம், ஓரளவுக்கு மங்கலான வெளிச்சம், அப்படி நடந்து போய்கிட்டே பேசிட்டே இருந்திருக்காங்க. இடையில அப்பப்போ அப்பப்போ ஏதோ ஒரு வாகனம் வந்துடுது. இவங்களுக்கு நல்லாவே ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கு. அடுத்தது இங்க விக்ரமும் அர்ஜுனும் என்ன பேசிக்கிறாங்கன்னா, டேய் அது யாராடா இருக்கும், அது முகத்தை பாத்தியாடா, அது எப்படிடா பேயின்னு சொல்ற அப்படின்னு கேக்குறாங்க. அப்போதான் அங்க அர்ஜுன் பார்த்த அந்த விஷயங்களை சொல்லியிருக்காங்க. சொன்னதுமே இவரு இன்னுமே பயந்து போயிட்டாராங்க விக்ரம். அடுத்தது ரெண்டு பேரும் தள்ளிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. இடையில ஒரு பைக் ஒண்ணு இவங்களுக்கு ஆப்போசிட் சைட்ல இருந்து வருதுங்க. வரும்போது அந்த ஹெட்லைட் வெளிச்சத்துல பார்த்தா இவங்க கூடவே தாங்க ஏதோ ஒரு உருவம் நடந்து வர மாதிரி இருக்கு. அந்த உருவமானது விக்ரம்க்கு பின்னாடி வர மாதிரியும் இருந்திருக்குங்க. பின்னாடி வர உருவம் விக்ரம பார்த்த மாதிரி இல்லைங்க, அர்ஜுனை பார்த்த மாதிரி இருக்கு. இது எப்படி பார்த்தாங்க அப்படின்றதானே உங்களுக்கு டவுட்டு. அந்த ஹெட்லைட் வெளிச்சம் வரும்போது அர்ஜுன் யதார்த்தமா திரும்பி பார்த்திருக்காரு. அப்போதான் இந்த விஷயத்தையும் பார்த்திருக்காரு. பார்த்தவர் அந்த இடத்துல நிக்கவே இல்லையாங்க. அப்படியே ஓட்டம் பிடிச்சு ஓட ஆரம்பிச்சிருக்காரு. திடீர்னு கத்திக்கிட்டே ஓடி இருக்காரு. டேய் சீக்கிரம் வண்டி தள்ளிட்டு வாடா, சீக்கிரம் தள்ளிட்டு வாடா அப்படின்னு கத்திக்கிட்டே இவர் முன்னாடி நோக்கி ஓடிட்டு வராங்க. ஆனா இங்க விக்ரம் என்ன பண்ணிருக்காருன்னா, என்னத்துக்கு அப்படி சொல்றான்றது புரியாது இல்லையா, அதனால சரி வண்டி தள்ளிட்டு வர சொல்றான் அப்படின்னு இவரும் முடிஞ்ச அளவுக்கு வேகமா தள்ளி பாக்குறாரு. வண்டியானது ஓரளவுக்கு தான் தள்ள முடியுது. இவரும் ரொம்ப தம் கட்டி ட்ரை பண்ணி தான் தள்ளுறாரு. ஆனா தள்ள முடியல. சரி ஓகே அப்படின்னு அப்படியே ஓரளவுக்கு ஸ்பீடை மெயின்டைன் பண்ணி தள்ளிக்கிட்டே போயிட்டு இருந்திருக்காரு. ஒரு வழியா இவங்களோட கிராமத்துக்கு முன்னாடியேங்க ஒரு காவல் தெய்வம் ஒண்ணு இருந்திருக்கு. முன்னாடியே உள்ள அந்த ஊர்லயே இருந்திருக்கு. அந்த காவல் தெய்வம் அந்த முனீஸ்வரன் தாங்க. இங்க முனீஸ்வரன் வந்து ஒரு சிலை மாதிரி மட்டும்தான் வச்சிருந்திருக்காங்க, கோவில் எதுவுமே கட்டலை. அந்த இடம் வந்ததுமே இங்க விக்ரம்க்கு ரொம்பவே தைரியம் ஆயிடுச்சு. அர்ஜுனும் ஆல்ரெடி அந்த இடத்துலதான் நின்னுட்டு இருக்காரு. அடுத்தது வந்துட்டு, டேய் என்னடா ஏன்டா இப்படி கத்திட்டு வந்துட்ட என்னடா அப்படின்னு கேக்குறாங்க. டேய் அது வேற எங்கேயுமே போகலடா, உன் பின்னாடி தான்டா நடந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. சொன்னதுமே இவர் இவ்வளவுதான் பதறினாரே இல்லையாங்க, பயங்கரமா பயந்து போய் பதற ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்தது அந்த முனீஸ்வரன் சிலை, சின்னதா ஒரு சிலை மட்டும் இருக்குன்னு சொன்னேன், அந்த இடத்துல அப்படியே உட்கார்ந்துட்டே இருந்திருக்காங்க. சாமியெல்லாம் வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா பைக்கை பாக்குறாங்க. பைக்கும் சரி ஓகே ஸ்டார்ட் எப்பயாவது ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஏதாவது ஒரு சாமி பேரை சொல்லியாவது ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கேயே உட்கார்ந்துட்டு இருந்தது போதும் அப்படின்னு எழுந்து வராங்க. வந்தவங்க மாத்தி மாத்தி ஸ்டார்ட் பண்ணி பாக்குறாங்க. ஒரு வழியே வண்டியும் ஸ்டார்ட் பண்றாங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டு அவங்களோட கிராமத்தை நோக்கி போய்கிட்டு இருக்காங்கங்க. நடந்த விஷயம் எதையுமே வீட்டுல சொல்ல வேணாண்டா, சொன்னோம் அப்படின்னா நமக்கு தாண்டா திட்டு விழுவும், பயங்கரமா நம்மளை திட்டுவாங்க, அடுத்தது பைக்கை எடுத்துட்டு போக கூடாதுன்னு கூட சொல்லுவாங்கடா, இந்த விஷயத்த சொல்லாத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னா நேரா அவங்களோட வீட்டுக்கும் போறாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு படுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது மணி பாத்தீங்கன்னா பத்து மணி ஆயிடுச்சாங்க. அப்போ நம்ம எவ்வளவு நேரத்துக்கு வந்திருப்போம், இந்த டிராவல் எவ்வளவு நேரமா இருந்திருக்கும் அப்படின்றது இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அடுத்து சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா விக்ரமோட வீட்டுல என்ன கேக்குறாங்கன்னா, ஏன்டா இவ்வளவு லேட்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேட்கும் போது இல்லம்மா காலேஜ் பஸ் வரதுக்கு லேட் ஆயிடுச்சு, அந்த ப்ரோக்ராம் முடியறதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிருக்காங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இவங்களும் சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்கிட்டாங்களாங்க. ஆனா இங்க அர்ஜுனுக்கு தூக்கமே வரலையாங்க. முதுகெல்லாம் பயங்கரமா எரியிற மாதிரி இருந்திருக்கு. கூடவே கை காலெல்லாம் அப்படியே ரொம்ப வெயிட்டா ஃபீல் பண்ணிருக்காங்க. அந்த கையை தூக்குறதுக்கே ரெண்டு பேர் வேணும் அப்படின்ற மாதிரி வெயிட்டா ஃபீல் பண்ணிருக்காரு. சரி ஓகே அப்படின்னு அப்படியே தூக்க கலகத்திலே தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. நல்லாவே தூங்கிட்டாரு. அடுத்த நாள் காலையில எந்திரிக்கிறாருங்க. எழுந்து பார்த்தாலுமே அவருக்கு அதே ஃபீல் தாங்க இருந்திருக்கு. சுத்தமாவே கையை காலை நகர்த்தவே முடியாத அளவுக்கு பயங்கரமான வெயிட்டா ஃபீல் பண்ணிருக்காரு. அடுத்து இவங்களோட அம்மா கிட்ட சொல்றாங்க, அம்மா எனக்கு பயங்கரமா கை காலெல்லாம் வலிக்குது, ரொம்ப வெயிட்டா இருக்கிற மாதிரி இருக்குது, கை காலெல்லாம் செயலிழந்து போன மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சொன்னதுமே இங்க அர்ஜுனோட அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டேய் நேத்து சரியா நீ தூங்கலல்ல, லேட்டா வேற வந்தல்ல, ப்ரோக்ராம்லாம் முடிச்சுட்டு, அதனால கூட அப்படி இருக்கும், இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீ ரெஸ்ட் எடுத்துக்க, காலேஜுக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி அங்க விக்ரமும் லீவ் போட்டுட்டாருங்க, இங்கே அர்ஜுனும் லீவ் போட்டுட்டாரு. சரி ஓகே அப்படின்னா அன்னைக்கு முழுசும் அவங்களோட கிராமத்திலேயே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறது, எங்கேயாவது வெளியே போறது அந்த மாதிரி இருந்துட்டு அன்னைக்கு நாளை ஓட்டிட்டாங்க. ஓட்டிட்டு அடுத்த நாள் இவங்க காலேஜுக்கு கிளம்புறாங்கங்க. கிளம்பிட்டு அங்க காலேஜ் பஸ்ஸுக்கு போகணும் இல்லையா, அப்போ பைக் எல்லாம் எடுத்து கொண்டு போய் அவங்களோட சொந்தக்காரங்க வீட்டுல போட்டு மறுபடியும் இவங்க காலேஜ் போயிருக்காங்க. காலேஜ் போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டு பைக் எடுக்கிறாங்க. பைக்கை எடுக்கும் போதே ரெண்டு பேத்துக்குமே மனசெல்லாம் அப்படியே கருக்குன்னு ஆயிடுச்சாங்க. அப்படியே ஒரு மாதிரி வித்தியாசமான பயம் வந்துச்சா. என்ன காரணம்ன்றது இவங்களுக்கு தெரியல, முன்னாடியே இந்த சம்பவம் நடந்ததுனாலயே கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது அடுத்தது இவங்களோட பைக்கை எடுத்துக்கிட்டு நேரா கிளம்பி வராங்கங்க. வரும்போது சரியா முன்னாடி நாள் அந்த அந்த பொண்ணை நடந்து போற பொண்ணை பார்த்தாங்க பார்த்தீங்களா, அதே இடத்துலங்க சேம் அதே சாரி இந்த முறை முடியெல்லாம் விரிச்சு போட்டுட்டு நடக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் மல்லிகைப்பூ வச்சுட்டு நடக்கிற மாதிரியும் இருந்திருக்கு. இந்த உருவத்தை பார்த்த அர்ஜுனுக்கு இன்னும் பயங்கரமா கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சான். என்ன பண்றதுனே புரியாம இருந்திருக்காங்க. விக்ரம் கிட்ட சொல்றாரு, பைக்கை நிறுத்தாத, கிளம்பு, பைக்கை நிறுத்தாத நிறுத்தாத, வேகமா போ வேகமா போ அப்படின்னு இங்க விக்ரம் கிட்ட ப்ரெஷர் கொடுத்துருக்காரு. அடுத்தது விக்ரமும் அதே மாதிரி வேகமா போக ஆரம்பிச்சுட்டாருங்க. அவருக்கும் ஆல்ரெடி தெரிஞ்சிச்சு இது அன்னைக்கு பார்த்த அதே விஷயம்தான் அப்படின்னு. அடுத்தது இந்த உருவத்தை தாண்டி போற வரைக்கும் இவங்களுக்கு உயிரே கையில இல்லாத மாதிரி ஆயிடுச்சாங்க. அடுத்துக்கு அப்புறமா தான் கொஞ்சமா ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிச்சிருக்காங்க. ஓரளவுக்கு இவங்களோட கிராமத்தை நோக்கி வந்துட்டாங்களாம். வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த அர்ஜுன் யதார்த்தமா என்ன பண்றாருன்னா விக்ரமோட இடுப்புல கை வச்சிருக்காருங்க. இவர் எப்படி விக்ரமோட இடுப்புல இப்படி கை வைக்கிறாரோ, மெதுவா வைக்கிறாரோ, அதே மாதிரி அர்ஜுனோட இடுப்புல யாரோ கை வைக்கிற மாதிரி ஃபீல் ஆயிருக்கு. ஃபீல் ஆனதுமே இவருக்கு அப்படியே கத்தணும் போல இருந்துச்சாங்க. அடுத்தது வேற என்னென்னமோ ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சாம். பயங்கரமா பயம் வர மாதிரியும், அடுத்து அவங்களுக்கு உடம்பெல்லாம் அப்படியே நடுங்குற மாதிரி என்னென்னமோ ஃபீல் ஆயிடுச்சு. அடுத்தது டேய் விக்ரம் விக்ரம் அப்படின்னு மூணு டைம் கூப்பிட்டுருக்காங்க. நாலாவது டைம் விக்ரம்னு கூப்பிடும் போதெல்லாம் அந்த கையானது அப்படியே வெடுக்குன்னு எடுத்த மாதிரி எடுத்திருக்குங்க அர்ஜுனோட இடுப்புல இருந்து. அடுத்தது எடுத்ததுக்கு அப்புறமா அவங்களோட கிராமத்து பக்கமா வந்ததுக்கு அப்புறம் அங்க அங்க அங்கங்க தெருவிளக்கு இருந்திருக்கு. அந்த தெருவிளக்கு வெளிச்சத்துல பார்த்தா பின்னாடிங்க இவங்க எங்கேயுமே வண்டி நிறுத்தவே இல்லை. ஆனா இவங்க நடு ரோட்ல நடந்து வர அந்த பொண்ணோட உருவத்தை பார்த்தாங்க இல்லையா, அதே உருவம் இப்போ அர்ஜுனுக்கு பின்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கு. இவ்வளவு நேரம் வரைக்கும் உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரியான அந்த ஃபீல் எதுவுமே வரலையாங்க அர்ஜுனுக்கு. ஆனா இப்போ அந்த உருவத்தை பார்த்தா அர்ஜுன் பயங்கரமா சத்தம் போட்டு கத்திருக்காருங்க. கூடவே விக்ரம் இருக்காரு பாத்தீங்களா, அவரோட ஷோல்டரை பிடிச்சி பயங்கரமா உலுக்கிட்டே இருந்ததுனால அந்த பைக்கை வந்து விக்ரமால கண்ட்ரோல் பண்ண முடியாம கீழேயும் விழுந்துட்டாங்க. ரெண்டு பேருமே கீழே விழுந்து பைக்கு கொஞ்சம் தூரம் சரிச்சிட்டு போயிடுச்சாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்குமே நல்ல ஒரு காயம், கையில காயம், கால்ல காயம், ஃபுல்லா அப்படியே ரத்தம் வர அளவுக்கு ஆயிடுச்சுங்க. அடுத்தது டேய் என்னதான்டா நினைச்சிட்டு இருக்க, எப்ப பார்த்தாலும் உனக்கு இதே வேலையா போச்சுடா அப்படின்னு அந்த காயம் அடிபட்ட அந்த கோவத்தினால விக்ரம் கேட்டிருக்காருங்க. அப்போ அர்ஜுன் என்ன சொல்றாருன்னா, டேய் அது நம்ம பைக்ல தான்டா ஏறி வந்துச்சு, ஆனா நம்ம எங்கேயுமே வண்டி நிறுத்தல தானே, என் பின்னாடியே இருந்துச்சுடா, சத்தியமா என் பின்னாடி இருந்துச்சுடா அப்படின்னு பயங்கரமா சொல்லியிருக்காருங்க. ஆனா விக்ரம் அதை நம்பவே இல்லை. உனக்கு இதே பைத்தியம் பிடிச்சிருச்சுடா, அதனால தான்டா இப்படிலாம் நீ பண்ணிட்டு இருக்க, அப்படி பின்னாடியே உட்கார்ந்துருக்கிறது வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அடுத்தது விக்ரம் அந்த பைக்கை மெது மெதுவா எடுத்து நிறுத்துறாரு. எடுத்து நிறுத்திட்டு அந்த பைக் வந்துட்டு டேமேஜ் இருக்குதா என்ன ஏதுன்னெல்லாம் பாக்குறாங்க. ஏன்னா வீட்டுக்கு போனா திட்டுவாங்க இல்லையா. அடுத்தது அந்த பைக்கும் ஓரளவுக்கு தேய்ச்சிட்டு போனதுனால அந்த டூமு அது இதெல்லாம் கொஞ்சம் தேஞ்சிட்டு தான் போயிருக்கு, வேற எந்த பிரச்சனையுமே இல்லை. அதுக்கு அடுத்தது அந்த பைக்கை எடுத்துட்டு ஸ்டார்ட் பண்றாங்க. வண்டியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உட்கார்றா, அமைதியா உட்காருடா அப்படின்னு சொல்லிட்டு போற வழியில இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல நம்ம மருந்தெல்லாம் போட்டுட்டு போயிடலாம்டா, உட்கார்றா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு ரெண்டு பேருமே பைக்கை எடுத்துக்கிட்டு போறாங்க. போற வழியில ஒரு ஹாஸ்பிட்டலும் இருந்திருக்குங்க. அங்க போயிட்டு ஜிஹெச் தான் இருந்திருக்கு.
அதுல போயிட்டு இவங்க அந்த புண்ணுக்கான மருந்து, ஊசி இதெல்லாம் போட்டுட்டு வந்திருக்காங்க. போட்டுட்டு மறுபடியும் வீட்டுக்கு போயிருக்காங்க. வீட்டுக்கு போய் பார்த்தா அந்த மருந்தெல்லாம் போட்டாங்க இல்லையா, அது லேசா அந்த பேண்டேஜ் மாதிரிலாம் முட்டி விட்டுருக்காங்க. அதை போல் அதையெல்லாம் பார்த்துட்டு அவங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் பதறி போயிட்டாங்க. என்னடா ஆச்சு, என்னடா ஆச்சு, பைக்ல போய் எங்கனாலும் விழுந்தீங்களா, ஸ்பீடா போனீங்களா, என்ன ஏதுன்னெல்லாம் கேட்கறாங்க. கூடவே வண்டிக்கும் அடிபட்டிருக்கு இல்லையா, அதனால அதையும் கேட்டிருக்காங்க. அப்போ நடந்த விஷயங்களை சொல்ல வேண்டிய கட்டாயம். அந்த காரணத்தினால ரெண்டு பேர்த்தோட வீட்லயுமே ரெண்டு பேருமே ஓப்பனா சொல்லிட்டாங்க, இதுதான் பிரச்சனை, இப்படிதான் நடந்துச்சு அப்படின்னு. சொன்னதுமே இங்க அர்ஜுனுக்கு வந்து பயங்கரமான காய்ச்சலாவும் இருந்திருக்குங்க. அடிபட்டதுனால காய்ச்சல் வந்துச்சா என்ன ஏதுன்னு தெரியல, அவருக்கு காய்ச்சலாவும் இருந்திருக்கு. அடுத்து காய்ச்சலுக்கு மருந்தெல்லாம் போட்டுட்டு அங்க ஊசி எல்லாம் போட்டாங்க இல்லையா, அதனால அன்னைக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு சீக்கிரமாவே படுத்துட்டாரு. வீட்டுல இருக்கிறவங்களும் என்ன பண்றாங்கன்னா, நாளையில இருந்து இவங்க பைக்ல போக வேண்டாம், நாமளே யாரோ ஒரு பேரண்ட்ஸ் போயிட்டு கூட்டிட்டு வர மாதிரியும் விட்டுட்டு வர மாதிரியும் இந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்களாங்க. அடுத்த நாள் காலையில அர்ஜுனை எழுப்புறாங்க எழுப்புறாங்க பயங்கரமான காய்ச்சலா இருந்திருக்கு. கூடவே அர்ஜுன் என்ன சொல்றாருன்னா, எனக்கு கை காலெல்லாம் ரொம்ப வெயிட்டா இருக்கிற மாதிரி இருக்கு, என்னால முடியல, என் மேல யாரோ இன்னும் ஒரு ஆள் உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க விக்ரம் என்ன பண்றாருன்னா, அவருக்கு வந்து காய்ச்சல்லாம் கிடையாது, ஆனா அந்த காயம்லாம் பட்டிருக்கு இல்லையா, அதனால அவங்களோட அம்மா வந்து என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு நீ லீவ் போட்டுக்கப்பா, இன்னைக்கு ஒரு நாள் இல்ல, இந்த புண்ணு ஆறுற வரைக்கும் கூட நீ லீவ் போட்டுக்க, ஆனா மறுபடியும் நீங்க காலேஜ் போகும்போது கண்டிப்பா அப்பாவோ அல்லது அர்ஜுனோட அப்பாவோ யாரோ ஒருத்தர் வந்து உங்களை விட்டுட்டு அதுக்கப்புறம் பைக்கை எடுத்துட்டு வந்த மாதிரியும் மறுபடியும் நீங்க வந்துட்டு கால் பண்ணீங்கன்னா அவங்க வந்து கூட்டிட்டு போற மாதிரியும் இந்த மாதிரி வச்சுக்கலாம், ஏன்னா நீங்க சின்ன பசங்க பயந்து ஏதாவது ஒண்ணுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு இவங்க ரெண்டு பேருமே ஒத்துக்கிட்டாங்களாங்க. அடுத்தது ரெண்டு பேருமே அங்க ஹாஸ்பிட்டல் போறாங்க. போயிட்டு இங்க அர்ஜுனுக்கு உடம்பெல்லாம் சரியில்லாம இருந்துச்சு இல்லையா, அதுக்கு போயிட்டு ஊசி எல்லாம் போட்டு வராங்க. ஊசி போட்டுட்டு வரும்போதெல்லாம் அர்ஜுன் மயக்கமே போட்டுட்டாராங்க. அப்படியே தோள் மேல சாஞ்சவர் அப்படியே தான் இருந்திருக்காரு. அடுத்தது அவரால் நடக்கவும் முடியல, அவர் மயக்கத்துல இருக்கிறவர் என்ன பண்ண முடியும், வண்டியில வர வரவே மயக்கம் போட்டுட்டார். அடுத்து அந்த அர்ஜுனை வந்து கைத்தாங்களா அப்படியே மெதுவா தூக்கிட்டு போய் வீட்டுல போட்டு கட்டில் மேல போட்டு அர்ஜுனை வந்து தண்ணியெல்லாம் தெளிச்சு எழுப்புறாங்க. அர்ஜுன் கண்ணை திறக்கவே இல்லை. சரி ஓகே, அவன் ம மயக்கத்துல இருக்கான், சாப்பிடல, அதனால கூட அப்படி இருக்கலாம், இல்லது ஊசி போட்டாங்க இல்லையா அந்த மயக்கத்துல கூட இருப்பான் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்களும் விட்டுட்டாங்க. அடுத்தது அன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் அர்ஜுன் கண்ணை திறக்கல, நைட்டும் கண்ணை திறக்கல. கண்ணை திறக்காமலே எதையோ சொல்லி முணுமுணுக்கிற மாதிரி மட்டும் சத்தம் போட்டுட்டே இருந்திருக்காரு. அடுத்து டேய் அர்ஜுன் என்னடா பண்ற, எந்திரடா, சாப்பிடுறா, சாப்பிடாம இப்படியே இருந்தா மயக்கம் தெரியாதுடா, எந்திரடா எந்திரடான்லாம் கத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா அப்பப்போ அப்பப்போ வாயை திறந்து மட்டும் கொஞ்சமா தண்ணி மட்டும் ஊத்திட்டு இருந்திருக்காங்க, அந்த வாய் வறண்டு போகக்கூடாது அப்படின்னு இருக்காங்க. அடுத்தது டேய் எந்திரிடா, ஏன்டா இந்த மாதிரி பண்ற அப்படின்னு திட்டுறாங்க. அப்பவுமே அர்ஜுன் எந்திரிக்கவே இல்லையாங்க. சரி ஓகே, அவன் இன்னைக்கு ஒரு நாளைக்கு நல்லாவே தூங்கட்டும் அப்படின்னு விட்டுட்டாங்க. அடுத்த நாள் காலையில பேசிக்கலாம், அவனை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காங்க. ஆனா அன்னைக்கு நைட்டு அர்ஜுன் கிட்ட இருந்து பயங்கரமான ஒரு விஷயம் வந்திருக்குங்க. என்னன்னா, நல்லா எல்லாருமே தூங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா மணி ஒரு பதினொன்னே முக்கால் இருக்குமாங்க. அவ்வளவு நேரத்துக்கு பகல் முழுசும் கண்ணை திறக்காத அர்ஜுன் கண்ணை திறந்திருக்காரு. கண்ணை திறந்தவர் சும்மா இல்லைங்க, எதையோ சொல்றாரு. எனக்கு அது வேணும், எனக்கு அது வேணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சொன்னதும் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, என்னை அநியாயமா இப்படி பண்ணிட்டீங்களே, என்னை ஏன்டா அந்த மாதிரி பண்ணுனீங்க, ஏன்டா என்னை இந்த மாதிரி பண்ணுனீங்க அப்படின்ற மாதிரியும் கத்திருக்காருங்க. பயங்கரமா கத்திருக்காரு. கத்திக்கிட்டே எழுந்து உட்காரவும் செஞ்சிருக்காரு. உட்கார்ந்ததுக்கு அப்புறமா, டே என்னடா ஆச்சு, ஏன்டா இப்படி கத்திட்டு இருக்கிற, என்னடா அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்க. அப்போ அவங்களோட அம்மா கேட்கும்போது அர்ஜுன் எதுவுமே பேசல, முறைச்சு மட்டும்தான் பார்த்திருக்காரு. பார்த்ததுக்கு அப்புறம் உனக்கு என்ன, உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல, ஆனா எனக்கு நடந்த பிரச்சனை எனக்கு தான் தெரியும் அப்படின்ற மாதிரி சண்டைக்கு போற மாதிரி இருந்திருக்காருங்க. கூடவே ஒரு பொண்ணோட வயசுல பேசுற மாதிரியும் இருந்திருக்கு. அடுத்தது என்னடா ஏதோ ஒரு மாதிரி பேசுற, என்னடா அப்படின்னு அவங்களோட அம்மா வந்து கத்தி கத்தி கேக்குறாங்கங்க. ஆனா எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே கொடுக்கலையா. அவங்களோட அம்மாவை அடிக்கிறதுக்கு கையையும் ஓங்கியிருக்காரு. கையை ஓங்குனதுமே அப்படியே அடிக்கவெல்லாம் இல்லையாங்க, கையை அப்படியே கீழே இறக்கிட்டாங்க. அடுத்தும் முறைச்சு பார்த்துட்டே இருந்திருக்காங்க. இவங்களோட அம்மாவுக்கு பயங்கரமா பயம் வந்துருச்சு. என்னமோ தெரியலையே, பையன் சரியே இல்லாம இருக்கானே, அதுவும் உடம்பு சரியில்லாத டைம்ல இப்படிலாம் நடக்குதே அப்படின்னு இவங்களோட அம்மா என்ன பண்றாங்கன்னா, பக்கத்துல அவங்களோட அப்பா இல்லையாங்க, பக்கத்துல இருக்கிற அக்கம் பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட போயிட்டு ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்ட்டு கதவை ஓப்பன் பண்றாங்க. கதவை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு போறதுக்கும் இவங்களுக்கு பயம். அந்த காரணத்தினால விடிய விடியவே அவங்க கதவை க்ளோஸ் பண்ணி உள்ளேயே அந்த கதவுக்கு பக்கத்திலேயே உட்கார்ந்துட்டே இருந்திருக்காங்க. அடுத்தது இந்த முறைச்சிட்டே இருந்த அந்த பையனானவன் ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே இருந்துட்டு அடுத்தது மெதுவா படுத்து தூங்கிட்டான். ஆனா இவங்களுக்கு விடிய விடிய தூக்கமே வரவே இல்லையாங்க. அதுக்கப்புறமா இந்த அம்மா காலையில எழுந்ததுமே என்ன பண்றாங்கன்னா, வேக வேகமா இவங்களோட ஊர்லயே உள்ள ஒரு மந்திரிக்கிறவரை, ஒரு பாடம் போடுறவருன்னு சொல்றவங்கள அந்த மாதிரி ஒரு ஆளை வந்து கூப்பிடறதுக்கு போயிருக்காங்க. அங்க போயிட்டு அந்த நபரை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கே வந்திருக்காருங்க. வந்தவர் சாதாரணமா தாங்க வந்திருக்கு, எந்த ஒரு டூல்ஸுமே எடுத்துட்டு வரல, சம்திங் இந்த பேய் ஓட்டுற மாதிரி அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, வெறும் ஆளாதான் வந்திருக்காரு. வந்தவர் அந்த பையனை பார்த்திருக்காருங்க. பார்த்துட்டு அது உடனே என்ன பண்ணிருக்காருன்னா, வேக வேகமா அவங்களோட அம்மா காதுல நிறைய வேப்பிலை உடைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி வே ஓகே வேப்பிலை தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மாவும் ஓடி போய் வேப்பிலையெல்லாம் உடைச்சிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த வேப்பிலை இலையில கொஞ்சம் இலையை மட்டும் எடுத்து அந்த பையனோட தலையில வச்சு ஏதோ மந்திரம் எல்லாம் சொல்லியிருக்காங்க. மந்திரம் சொன்னதுமேங்க ஆட்டோமேட்டிக்கா அந்த பையன் அப்படியே எழுந்து உட்கார்ந்துட்டானாங்க. சம்மணம் போட்டு ரொம்பவே பெருமூச்சுலாம் வாங்குற மாதிரி இருந்திருக்கு. அடுத்து அந்த பாடம் போட்டுக்கிட்டே இருக்கும் போதே அந்த பையன் வந்து வேற ஒரு வாய்ஸ்ல பேசுறான். என்னை விட்டுரு, என்னை விட்டுரு, நான் போயிடுறேன், என்னை விட்டுரு அப்படின்ற மாதிரி பேசியிருக்கான். அடுத்தது அந்த நபர் என்ன பண்றாருன்னா, நீ யாரு என்ன அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்க. அப்போ இவங்க நடந்த விஷயங்கள் எல்லாம் சொன்னாங்க பாத்தீங்களா ஆல்ரெடி அர்ஜுன் அவங்களோட அம்மா கிட்ட, அதே மாதிரி தாங்க இப்போ அவங்களும் சொல்லியிருக்காங்க. அந்த நபர்கிட்டயும் அந்த வாய்ஸ்லயே பேசி சொல்லியிருக்கு. அடுத்தது நீ இங்க இருக்கக்கூடாது, கிளம்பிரு கிளம்பிரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னா அந்த ஆன்மாவும் அப்படியே விலகுன மாதிரி இங்கே அர்ஜுனும் கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்டெடியா உட்கார்ந்துட்டு இருந்திருக்காரு. ஆனா ரொம்ப டயர்டா உட்காந்துட்டு இருந்திருக்காரு. அடுத்து உடனேங்க அந்த வேப்பலை தலையில பிடிக்க சொல்லி அர்ஜுனை பிடிக்க சொல்லிட்டு உடனே பாக்கெட்ல இருந்து ஒரு கருப்பு கலர் கயிறு எடுத்து அவரோட காலில் கட்டி விட்டாராங்க. கட்டி விட்டதுக்கு அப்புறமா இந்த கயிறானது அஞ்சு நாள் வரைக்கும் எந்த ஒரு எதுவுமே ஆகக்கூடாது, அதாவது கலண்டு விழுகக்கூடாது, நீயாவும் கலட்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடவே அவங்களோட வீட்டுல நான்வெஜ் எதுவுமே சமைக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பையனுக்கு சரியானா போதும் அப்படின்ற ஆசையில அம்மாவும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த நபரும் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டார். வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா அங்க வெளியே வாசப்படியில என்ன பண்றாருன்னா மேலையும் கீழையும் மேலையும் கீழையும் பார்த்துட்டே இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா வீட்டுக்கு போயிருக்காரு. ஆனா இங்க அர்ஜுன் வந்துட்டு என்ன பண்றாருன்னா அந்த வேப்பலை தலையில வச்சிருந்தாங்களா அந்த கயிறு கட்டினதுக்கு அப்புறம் எடுத்துட்டாங்க. இப்போ அர்ஜுன் வந்து படுத்துட்டாராங்க. அம்மா எனக்கு ரொம்ப பசியா இருக்கிற மாதிரி இருக்கு, ரொம்ப தாகமா இருக்கு, எனக்கு தண்ணி குடுமா, எனக்கு சாப்பாடு குடுமா அப்படின்னு கேட்டிருக்காருங்க. ஏன்னா முன்னாடி நாள் முழுக்க அவர் கண்ணே திறக்காம சாப்பிடாமலே இருந்தார் இல்லையா, அந்த காரணத்தினாலே என்னவோ தெரியல. அதுக்கு அடுத்தது இங்க சாப்பாடெல்லாம் போட்டு சாப்பிடலாம் வச்சதுக்கு அப்புறமா அப்போ அர்ஜுன் என்ன கேக்குறாருன்னா, அம்மா எனக்கு ஏதாவது சிக்கன் மட்டன் அந்த மாதிரி செஞ்சு தரியா அப்படின்னு கேட்டிருக்காருங்க. ஏய் என்னடா சொல்ற, காலையில தானே அவர் சொல்லிட்டு போனாரு நான்வெஜ் எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லும்போது, இல்லம்மா எனக்கு சாப்பிடணும் போல இருக்குமா அப்படின்னு சொல்றாங்க. கூடவே அந்த நபர் ரொம்ப டயர்டா இருந்திருக்காரு இல்லையா, அதனாலயும் அவங்களோட அம்மா யோசனை பண்ணியிருந்திருக்காங்க. சரி ஓகே ரெண்டு நாள் ஆகட்டும்பா, மூணாவது நாள் கூட உனக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு அவரை சமாதானம் பண்ணிட்டாங்களாங்க அர்ஜுனை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அர்ஜுனும் அப்படியே அமைதியாவே இருந்திருக்காங்க. ஆனா நைட்ல தூங்கும் போதெல்லாம் அவருக்கு அப்படியே யாரோ போட்டு அழுத்துற மாதிரியும் அவர் மேல யாரோ ஏறி உட்கார்ற மாதிரியான அந்த ஃபீலும் இருந்திருக்கு. ஒரு நாள் நைட்டு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுன் நல்லா தூங்கிட்டு இருந்திருக்காரு. அப்போ திடீர்னு இவர் நெஞ்சு ரொம்ப வலிக்கிற மாதிரி இருந்திருக்கு. கூடவே அவரோட காலை பிடிச்சி யாரோ வெடுக்குன்னு இழுக்கிற மாதிரியும் இழுத்துருக்கு. இப்படி இழுத்ததும் அர்ஜுன் கட்டில விட்டு கீழே விழுந்துட்டாராங்க. கூடவே அந்த நெஞ்செல்லாம் பயங்கரமா வலியா இருந்துச்சுல்ல, அந்த வலி இன்னும் ஹெவி ஆயிடுச்சாம். கீழே விழுந்ததுக்கு அப்புறமா அந்த கட்டில வந்துட்டு அந்த கயிறெல்லாம் மாட்டி இழுத்துருக்கும் போலங்க. எழுந்து இந்த அர்ஜுன் வந்து எழுந்து உட்கார்ந்துருக்காரு. உட்கார்ந்ததும் பார்த்தா இவருக்கு முன்னாடிங்க, அவர் முன்னாடி ஒரு நாள் பார்த்தாரு பாத்தீங்களா, அதே பேயோட உருவம் நின்றுட்டு இருக்குங்க. அதுவும் எப்படின்னா கொஞ்சம் சிரிச்சபடியே நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. கூடவே இவரோட காலை பார்த்தபடியும் இருக்கு. இவரோட காலை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த அர்ஜுனும் என்ன பண்ணிருக்காருன்னா, அவங்களோட கிச்சன் லைட் வெளிச்சத்துல காலை பாக்குறாரு. அந்த கயிறானது கலண்டு விழுந்துருச்சு. எங்க விழுந்துச்சு அப்படின்னு சுத்தி சுத்தி தேடி பாக்குறாங்க. இவங்களோட வீட்டுல கயிறு கட்டில் மேலதான் இவர் படுத்துட்டு இருந்திருக்காரு. அந்த கயிறு கட்டில உள்ள அந்த இடத்துலதான் எங்கேயோ மாட்டி அந்த கயிறு தனியா தொங்கிட்டு இருக்குங்க. பார்த்தவர் அள்ளு விட்டுட்டாருங்க. அம்மா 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 அம்மான்னு அப்படியே பதட்டு கத்திட்டு இருந்திருக்காரு. ஆனா அவங்களோட அம்மாவுக்கு கேட்கவே இல்லையாங்க. அவங்க எந்திரிக்கவே இல்லை. அம்மா எந்திரிமா எந்திரிமா சீக்கிரம் எந்திரிமா அப்படின்னு கத்திட்டே இருந்திருக்காரு. ஆனா அந்த உருவமானது மெது மெதுவா அர்ஜுன்கிட்ட வர்ற மாதிரி வந்து அப்படியே மாயமா மறைஞ்சிச்சு. இங்க அர்ஜுனுக்கு ஹார்ட் அட்டாக்கே வர்ற மாதிரி ஆயிடுச்சு. அள்ளு விட்டுச்சு அவருக்கு. அவ்வளவு ஒரு பயமா பயந்துருக்காரு. அடுத்தது எம்மா எந்திரிமா எந்திரிமா அப்படின்னு அவங்களோட அம்மா போட்டு அட்டி அடின்னு அடிச்சு எழுப்பி எந்திரிக்கிறியா இல்லையா அப்படின்னு எல்லாம் கேட்டோம். அடுத்தது இந்த நபர் அவங்களோட அம்மாவை எழுப்பிட்டாங்க. நடந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. அங்க பாருமா, அந்த கயிறு எங்க கிடக்குதுன்னு பாருமா, அம்மா எந்திரிமா எந்திரிமா அப்படின்னு எல்லாம் கத்துனாங்க. அவங்க அம்மாவும் எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சிட்டு என்னடா அப்படின்னு கேட்கும்போது, அம்மா இப்படி தம்மா நடந்துச்சு அப்படின்னு நடந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறமா ஐயோ என்னடா இப்படி பண்ணிட்டியேடா, சரி ஓகே இன்னைக்கு நைட்டு வரைக்கும் அப்படியே பார்த்துட்டு, ஆனா காலையில நம்ம மறுபடியும் அந்த நபரை கூப்பிட்டு மந்திரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே எப்படியாவது ஒரு விடிவுகாலம் கிடைச்சா போதும்டா சாமி அப்படின்னு அர்ஜுனும் அவங்களோட அம்மாவும் பேசிக்கிட்டே பழைய கதை அது இது போனது வந்ததெல்லாம் பேசிக்கிட்டே விடிய விடியவே இவங்க தூங்காமலே இருந்திருக்காங்க. அடுத்த நாள் காலையில எழுந்து நேரா எங்க ரெண்டு பேருமே போறாங்கங்க. எங்கன்னா அந்த மந்திரிக்கிற அந்த நபரோட வீட்டுக்கு போறாங்க. அங்க போயிட்டு இந்த மாதிரிதான் நடந்துச்சு, நைட் வேற இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதுமே அந்த நபர் என்ன சொல்றாங்க, கண்டிப்பா இந்த கயிறை அறுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணிருக்கோம், இதை விட பவர்ஃபுல்லா என்னால பண்ண முடியாது, நீங்க வேற ஒரு ஆளை பாருங்க. அந்த நபர் வேற ஒரு ஆளோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, அங்க போயிட்டு நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு இன்னைக்கே நம்ம வந்து ஃபோன் பண்ணி பேசணும்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பரை வாங்கி அந்த அட்ரஸ் எல்லாம் கேட்டு இந்த ரெண்டு பேருமே என்ன பண்ணாங்கன்னா வீட்டுக்கே போகலையாங்க. சொந்தக்காரங்களோட வீட்டுல போயிட்டு குளிச்சு முடிச்சுட்டு நேரா இவங்க அந்த நபரை பார்க்கறதுக்கு போயிட்டாங்க. அங்க போயிட்டு நடந்த விஷயங்கள் இப்படிதான் இப்படிதான் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த தர்காவில இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஆளுதாங்க. தனியா ஒரு வீடு மாதிரி எடுத்து அங்க வந்து இந்த மாதிரி மந்திரிச்சிட்டு இருந்திருக்காரு. அந்த நபர்கிட்ட போயிட்டு இவங்கெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா அவர் என்ன பண்றாருன்னா, சரி ஓகே அப்படின்ட்டு இவருக்கு கையில அந்த சட்டைக்கு மேல அந்த ஷோல்டர்ல வந்து கட்டிக்கிற மாதிரியான ஒரு கயிறு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. அதுல தாயத்தோட கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது இடுப்புல ஒரு த கயிறு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. அதுவும் ஒரு கருப்பு கயிறுல ஒரு கயிறு தான் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு அந்த நபர் என்ன சொல்றாருன்னா, இதையெல்லாம் பத்திரமா பாத்துக்கோப்பா, ஒரு நாற்பத்தெட்டு நாள் இந்த மாதிரி நீ பண்ணிட்ட அப்படின்னா அதுக்கப்புறம் உன்னோட பக்கத்துலயே அந்த ஆன்மா நெருங்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே நாற்பத்தெட்டு நாள் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வந்து மாலை போட்டுக்கலாமா அப்படின்னு கூட யோசிச்சிருக்காங்க. சரி ஓகே எதுவா இருந்தாலும் வீட்டுல போய் முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாயத்தெல்லாம் கட்டிட்டு வீட்டுக்கும் வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறமா அவங்களோட அம்மா கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லையாங்க. அங்க ஊர்ல இருந்த பெரியவங்கள்ட்ட பேசி அந்த நபருக்கு மாலையும் போட்டு விட்டாங்க. போட்டு விட்டு நாற்பத்தெட்டு நாள் பயங்கரமான விரதமா இருந்திருக்காங்க. ஏன்னா அந்த பிரச்சனையில இருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக. அடுத்தது விரதம் எல்லாம் முடிஞ்சு இவரும் மலைக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வந்திருக்காருங்க சபரிமலைக்கு. அடுத்தது வந்ததுக்கு அப்புறமா இந்த நபருக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம இருந்திருக்கு. இங்க விக்ரம் இருக்காரு பாத்தீங்களா, அவருக்கும் இதே மாதிரி அமானுஷங்கள்லாம் நடந்திருக்கு. அர்ஜுன் மாலை போட்டார் பாத்தீங்களா, அந்த டைம்ல இங்க விக்ரமையும் மாலை போட வச்சுட்டாரு அர்ஜுன். எனக்கு வந்து துணைக்கு யாருமே இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ரெண்டு பேருமே சேர்ந்துதான் மலைக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம இருந்திருக்கு. காலையில இவங்க நேரமா காலேஜுக்கு போகணும் இல்லையா, அப்படி போகும்போது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களோட ஊர்ல இருக்கிற பஸ்ல ஏறி போயிடுவாங்களாம். அடுத்து ரிட்டர்ன் வரும்போது பாத்தீங்கன்னா விக்ரமோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி அங்க இருந்து விக்ரமோட அப்பாவை வர சொல்லி அதுக்கப்புறம் பைக்ல போவாங்களாங்க. போகிற வழியில அந்த இடத்த பார்த்தாவே இவங்களுக்கு இன்னமுமே தொடையெல்லாம் நடுங்குவாங்க, பயங்கரமான பயம் வருமா. ஆனா இப்போ இவங்க அந்த காலேஜ் எல்லாம் முடிச்சாச்சு, டபுள் டிகிரி முடிச்சுட்டாங்க. இருந்தாலும் அந்த பயம் எங்களை விட்டு போகவே போகாது. அந்த இடத்த பார்க்கும்போதெல்லாம் இந்த மாதிரி நமக்கு நடந்துச்சு இல்லை அப்படின்றதுதான் ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்க வந்து வெளியூர்ல வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அங்கேயே இவங்க வந்து வீடு வாங்கிட்டு அந்த இடத்துலயே குடிபெயர்ந்து போயிட்டாங்களாங்க. ஆனா நாங்க மதுரையில இருக்கும்போது எங்களுக்கு நடந்துச்சு சிஸ்டர் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை அர்ஜுன் சொல்லியிருக்காருங்க.
இந்த நிகழ்வை சொன்ன அர்ஜுனுக்கு ரொம்ப நன்றியை சொல்லிட்டு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே ஹைப் அப்படின்ற ஆப்ஷனும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. ஓகே நண்பர்களே, இது மாதிரி தொடர்ந்து ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட்லாம் கேட்கணுமா? அப்ப நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் நம்மளோட சின்ன ஸ்டோரிஸை சப்ஸ்கிரைப் பண்றது தாங்க. பண்ணிட்டு ப- பக்கத்துலேயே உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வைங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்ல வந்து சேரும். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான இன்ட்ரெஸ்டிங் திகில் ஸ்டோரியோட ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.